மதுரை ஆண்ட மலையத்துவசனின் மகளாக பிறந்த மீனாட்சியை சிவபெருமான் மணந்து கொண்டார். பின்னர் மதுரையில் மன்னராக பொறுப்பேற்றார். எச்செயலையும் செய்யும் முன்பும் சிவலிங்க பூஜை செய்ய வேண்டும் என்பது ஐதீகம். எனவே ஒரு லிங்கத்தை ஸ்தாபித்து அதற்கு பூஜித்த பின்பு பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்த வரலாற்றின் அடிப்படையில் இங்கு சிவன் லிங்கத்தை பூஜிக்கும் அமைப்பில் காட்சி தருகிறார். பிறப்பில் செய்யும் பாவங்களுக்கு இனி வரும் பிறவிகளில்தான் மன்னிப்பு கிடைக்கும் என்பது பொதுவான வாதம். ஆனால் இப்பிறப்பிலேயே செய்த பாவங்களை மன்னித்து நன்மை தருபவராக அருளுவதால் இவர் இம்மையிலும் நன்மை தருவார் என்று அழைக்கப்படுகிறார். எந்த கோயிலுக்கு போனாலும் சிவலிங்கத்தின் முன்பகுதியை நாம் தரிசிப்போம். ஆனால் இந்த கோயிலில் மட்டும் லிங்கத்தின் பின்புற தரிசனம் நமக்கு கிடைக்கிறது. இதற்கு காரணம் உண்டு. மேற்கு நோக்கி அமர்ந்து சிவபூஜை செய்ய வேண்டும் என்பது நியதி. இங்கே சிவன் அம்பாளுடன் மேற்கு நோக்கி அமர்ந்து லிங்க பூஜை செய்கிறார். எனவே லிங்கத்தின் முன்பகுதி அவர்களை நோக்கி இருக்கிறது. பக்தர்களுக்கு பின்புற தரிசனம் கிடைக்கிறது. மீனாட்சி அம்மன் கோவிலில் சிவனுக்கு பட்டாபிஷேகம் நடக்கும் முன்பு சிவன் அம்பாள் இருவரும் இங்கு எழுந்தருளுவர். இவ்விருவரையும் மூலஸ்தானத்தை நோக்கி வைத்து இம்மையிலும் நன்மை தருவார். சுந்தரேஸ்வரர், மீனாட்சி மூவருக்கும் ஒரே சமயத்தில் தீப ஆராதனை பூஜை நடக்கும். இந்த பூஜையை சிவனே செய்வதாக ஐதீகம். அம்பாள் மத்தியபுரி நாயகி தனி சன்னதியில் இருக்கிறாள். மதுரையின் மத்தியில் இருப்பதால் இவளுக்கு இப்பெயர். திருமணமாகாதவர்கள் இவளிடம் வேண்டிக் கொள்ள நல்ல வரன் அமையும் என்பதால் இவளுக்கு மாங்கல்ய வரப்பிரசாதினி என்ற பெயரும் உண்டு. தாமரை பீடத்தின் மீது நின்றிருக்கும் இந்த அம்பிகையின் பீடத்தில் கல்லாலான ஸ்ரீ சக்கரம் உள்ளது. பொதுவாக செம்பில் ஸ்ரீ சக்கரம் வரைந்து பிரதிஷ்டை செய்யப்படும். ஆனால் இங்கு கல் ஸ்ரீ சக்கரம் இருப்பது வித்தியாசமான அமைப்பு. மத்தியபுரி நாயகி சன்னதிக்கு பின்புறம் அரச மரத்தின் அடியில் லிங்கோத்பவர் காட்சி தருகிறார். திருமண தடை உள்ள பெண்கள் இவருக்கு பாலாபிஷேகம் செய்து பாவாடை தாலி கட்டி மஞ்சள் குங்குமம் படைத்து வழிபடுகிறார்கள். இதனால் நல்ல வரன் அமையும் என்பது நம்பிக்கை. இக்கோவிலில் பூஜையின் போது அர்ச்சகர் சுயரூப சிவன் மற்றும் லிங்கத்தின் மத்தியில் நின்று கொண்டு லிங்கத்தை பூஜிப்பார். லிங்கத்திற்கு மட்டுமே அபிஷேகம் நடக்கிறது. சுய வடிவில் இருக்கும் சிவனுக்கு அமாவாசை, பௌர்ணமி மற்றும் மார்கழியில் முப்பது நாட்கள் என வருடத்திற்கு ஐம்பத்து நான்கு முறை மட்டும் தைலாபிஷேகம் நடத்தப்படும். சிவராத்திரி அன்று இரவில் ஹோமத்துடன் சங்காபிஷேகம் நடக்கும். இங்கே சிவனுக்கு காலை ஏழு முப்பது மணிக்கு விழா பூஜையின் போது தோசையை நைவேத்தியமாக படைக்கின்றனர். மதுரையில் உள்ள பஞ்சபூத தலங்களில் இது பிருத்திவி தலம் என்பதால் புது கட்டிடம் கட்ட துவங்குபவர்கள் சிவன் சன்னதியில் கைப்பிடி மணலை வைத்து வேண்டி அதை கட்டிடம் கட்டும் மணலுடன் கலந்து பணியை துவக்குகிறார்கள். சிவபெருமானே அரசராக முடிசூட்டி கொண்ட தலம் மதுரை. அதற்கு முன் இங்கு லிங்க பூஜை செய்தார். இதன் அடிப்படையில் தலைமை பொறுப்புள்ள பதவி கிடைக்கவும் பொறுப்பான பதவி ஏற்கும் முன்பும் சிவனுக்கு ராஜ உபச்சார அர்ச்சனை செய்து வேண்டிக் கொள்கிறார்கள்.
மதுரையில் திருவிளையாடல் நிகழ்த்திய சிவன் வல்லப சித்தராக வந்து கல் யானையை கரும்பு தின்ன செய்தார். இவர் பத்மாசனத்தில் வலது கையில் ஆகாயம் காட்டி இடக்கையில் சாம்பிராணி குங்கிலியம் வைத்து காட்சி தருகிறார். கல்வி கலைகளில் வளர்ச்சி பெறவும் மன அமைதிக்காகவும் இவருக்கு பௌர்ணமி மற்றும் திங்கள் கிழமைகளில் தைலத்திற்கு முந்தைய நிலையான சாம்பிராணி பதங்க காப்பிட்டு பூப்பந்தல் வேய்ந்து வேண்டிக் கொள்கின்றனர். தை சித்திரை பௌர்ணமி மற்றும் ஆடி அமாவாசை நாட்களில் இவருக்கு விசேஷ பூஜை நடக்கிறது. கோயிலின் முன் மண்டபத்துள்ள காசி விஸ்வநாதர் வெள்ளை நிறத்தில் காட்சி தருகிறார். அருகில் விசாலாட்சி இருக்கிறாள். சிவபக்தரான ராவணனை அழித்து சீதையை மீட்ட ராமர் தோஷம் நீங்க ராமேஸ்வரத்தில் மணல் லிங்கத்தை பூஜித்தார். இந்த நிகழ்வின் அடிப்படையில் இங்கும் அதே போன்று மணல் லிங்கம் ஸ்தாபிக்கப்பட்டது. இவருக்கு பின்புறம் கையில் கோதண்டத்துடன் ராமர் காட்சி அளிக்கிறார். இத்தலத்தில் ஜுரத்தை குணப்படுத்தும் ஜுரத்தேவர் மற்றும் ஜுர சக்தியுடன் தரிசிக்கலாம். உடல் உபாதை ஜுரம் உள்ளவர்கள் திங்களன்று இவர்களுக்கு மிளகு ரசம் சாத நைவேத்தியம் படைத்து வேண்டிக் கொள்கிறார்கள். பொதுவாக சிவன் கோவில்களில் அவரது கணக்காளரான சண்டிகேஸ்வரருக்கு சிறப்பு வழிபாடு எதுவும் நடப்பதில்லை. ஆனால் இந்த தலத்தில் உள்ள சண்டிகேஸ்வரருக்கு பக்தர்கள் விசேஷ பூஜை செய்கிறார்கள். தீராத பிரச்சனைகளிலிருந்து விடுபட சிவனுக்கு மாலை அணிவித்து பூஜை செய்து அதே மாலையை இவருக்கு அணிவித்து வழிபடுகிறார்கள். இதனால் சண்டிகேஸ்வரர் தங்களது பிரச்சனையை தீர சிவனிடம் பரிந்துரை செய்வார் என்று நம்புகிறார்கள். எனவே இவரை பக்தர்கள் பரிந்துரைக்கும் சண்டிகேஸ்வரர் என்று அழைக்கிறார்கள். அம்மன் கோயில்களில் பக்தர்கள் பூக்குழி இறங்கி நேர்த்திக்கடன் நிறைவேற்றுவதை பார்த்திருப்பீர்கள். ஆனால் சிவன் கோயிலில் அதுவும் முருகனுக்கு பூக்குழி இறங்கும் வைபவம் நடப்பதை பார்த்திருக்கிறீர்களா? இக்கோவிலில் பக்தர்கள் முருகனுக்கு பூக்குழி இறங்கி நேர்த்திக்கடன் நிறைவேற்றுகிறார்கள். வைகாசி விசாகத்திற்கு மறுநாள் இந்த வைபவம் நடக்கிறது. பூலோக கைலாயம் என்று அழைக்கப்படும் இத்தலம் மீனாட்சி அம்மன் கோவிலின் தென்மேற்கு திசையில் அமைந்துள்ளது. இங்கு அதிக அளவில் அறுபது எண்பதாம் திருமணம் செய்து கொள்கிறார்கள். சிவன் அம்பிகைக்கு ஊர் பெயர் அடிப்படையில் மதுரநாயகர், மதுரநாயகி என்றும் பெயருண்டு. பத்து இலைகளுடன் கூடிய தசதல வில்வ மரம் இத்தலத்தின் விருட்சமாகும். குருதோஷம் உள்ளவர்கள் இங்குள்ள தட்சிணாமூர்த்திக்கு விசேஷ பூஜை செய்து வேண்டிக் கொள்கிறார்கள். சிவன் அம்பிகைக்கு அபிஷேகம் செய்து வஸ்திரம் அணிவித்து சர்க்கரை பொங்கல் படைத்து நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். இக்கோவிலில் பக்தர்கள் முருகனுக்கு பூக்குழி இறங்கி நேர்த்திக்கடன் நிறைவேற்றுகிறார்கள். வைகாசி விசாகத்திற்கு மறுநாள் இந்த வைபவம் நடக்கிறது. இங்குள்ள பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி, கார்த்திகை, சம்பக சஷ்டி, மார்கழி அஷ்டமி ஆகிய நாட்களில் விசேஷ பூஜை நடக்கும். இவரது சன்னதிக்குள் வீரபத்திரர் மேற்கு நோக்கி காட்சி தருகிறார். பைரவருக்கு ஒரு பங்கு அரிசியுடன் மூன்று பங்கு மிளகாய் வத்தல் சேர்த்து மிகவும் காரமான புளியோதரை செய்து படைக்கிறார்கள். இத்தல விநாயகரின் திருநாமம் சித்தி விநாயகர். செய்த பாவத்திற்கு மன்னிப்பு கிடைக்கவும் தலைமை பொறுப்புள்ள பதவி, கௌரவமான வேலை கிடைக்கவும் இங்கு வேண்டிக் கொள்கிறார்கள்.